சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை பத்தொன்பதாம் சங்கீதம் பதினோராவது வசனம். அதனுடைய அந்த கடைசி பகுதியை பாருங்க. அவைகளை கை கொள்ளுகிறதினால் மிகுந்த பலன் உண்டு. ஆமேன். எவைகளை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய வேதத்தை பற்றி சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை தான். அதாவது பைபிள். பைபிளை கை கொள்ளுகிறதுனால நம்மளுக்கு மிகுந்த பலன் உண்டு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இந்த வார்த்தை மூலமா நமக்கு சொல்லுகிறார். ஆமேன். அதாவது பைபிள் வந்து நம்ம எல்லார்கிட்டையுமே இருக்குது. நம்ம பைபிளை டெய்லி வாசிக்கிறோம், அடுத்ததாக அதை தியானிக்கிறோம். இன்னும் நம்மளுக்கு பிடித்த வசனங்கள், தேவைப்படுகிற வசனங்களை என்ன செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனப்பாடமும் செய்து கொள்ளுகிறோம். ஆமேன். இதெல்லாம் செய்யணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா பைபிளை வாசிக்கணும், அதில் இருக்க காரியங்களை தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அதை தியானிக்கணும். அடுத்ததாக அதை மெமரி பண்ணி நம்ம மைண்டில் வந்து வச்சுக்கிறணும். இதெல்லாம் பைபிள் நம்மளுக்கு சொல்லித் தருகிறது. ஆனால் அதோட கூட இன்னொரு காரியத்தையும் சேர்த்து இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அவைகளை கை கொள்ளுகிறதுனால் மிகுந்த பலன் உண்டு. அப்போ வாசிக்கணும், தியானிக்கணும், மெமரி பண்ணணும், காரியங்களை அறிந்து கொள்ளணும், பைபிளுடைய நாலேஜ் தெரியணும் நம்மளுக்கு, அதில் இருக்க காரியங்களை தெரிந்து கொள்ள வேண்டும், எல்லாமே முக்கியம்தான். ஆனால் அதையெல்லாம் எதுக்கு ஆண்டவர் நம்மளுக்கு தெரியப்படுத்துகிறார், கற்றுக் கொடுக்கிறார், அறியப்படுத்துகிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த பைபிளில் இருக்கிற சத்தியங்களை நம்ம அப்ளை பண்ணணும், கை கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அதுக்கு தான் நமக்கு சொல்லி தருகிறார், கற்றுக் கொடுக்கிறார், எல்லாமே செய்கிறார். ஆமென். அப்போ கற்றுக்கொள்ளாமல் நம்ம இதையெல்லாம் செய்துட்டே இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சாரி, கை கொள்ளாமல் இதையெல்லாம் நம்ம செய்து கொண்டே இருந்தோமானால், நம்ம தெரிஞ்சுக்கிறதுனாலையோ அறிஞ்சுக்கிறதுனாலையோ வாசிக்கிறதுனாலையோ தியானிக்கிறதுனாலையோ எந்த பயனுமே இல்லாமல் போய்விடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஏன் ஆண்டவர் கை கொள்ள சொல்லுகிறார், எதனால் ஏன் ஆண்டவர் வசனத்தை கை கொள்ள சொல்லுகிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போ ஒரு வசனத்தை படித்து தியானித்து அதை உங்கள் லைஃப்பில் அப்ளை பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ, அப்போ தான் உங்களுக்கு ஒரு உண்மை தெரியும். அதை உங்களால் கை கொள்ள முடியாதுங்கிறது உங்களுக்கு உண்மை தெரியும். ஆமேன். அப்போ இதுக்காக என்னை ஆண்டவர் கை கொள்ள சொல்லுகிறார். ஆமாம், இந்த உண்மை உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆண்டவர் வசனத்தை கை கொள்ள சொல்லுகிறார். அப்போ எப்படி கை கொள்ள முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? அப்போ உங்களால் முடியாது. உங்கள் மாம்சத்தால் நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கை கொள்ள நினச்சிங்கன்னா, ஃபாலோ பண்ண நினச்சிங்கன்னா, கடைப்பிடிக்க நினச்சிங்கன்னா, அது கண்டிப்பாக முடியவே முடியாது. அப்படி உங்களால் முடியலை அப்படின்னு தெரிகிற ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் யார்கிட்ட ஹெல்ப் கேட்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர்கிட்டயே தான் ஹெல்ப் கேட்க முடியும் நம்மளால். ஏன்னா இது அவருடைய வார்த்தைகள். அவருடைய வார்த்தைகளை நம்மளால் கை கொள்ள முடியாது. அவருடைய வார்த்தைகளை கை கொள்ளுவதற்கு அவர்தான் பலன் தர வேண்டும், அவர்தான் கிருபை தரணும். அப்போ அவர்கிட்ட போய், ஆண்டவரே இந்த வார்த்தை எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறீங்க, இந்த சத்தியத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்குறீங்க, இந்த சத்தியத்தை கை கொள்வதற்கான பலனையும் நீங்கள் தாங்க ஆண்டவரே, அந்த கிருபையை நீங்கள் தாங்க ஆண்டவரே அப்படின்னு செபிக்கும்போது கர்த்தர் கற்றுக் கொடுத்த சத்தியத்தை நீங்க கடைபிடிக்கக்கூடிய பலனையும் கிருபையையும் அவரே உங்களுக்கு தந்தருளுவார். ஆமென். அதற்காக தான் ஆண்டவர் சொல்லுகிறார், கை கொள்ளுங்கப்பா அப்படின்னு சொல்லுகிறார். நம்ம ட்ரை பண்ணும்போது நம்மளால முடியாது என்பதை நம்ம அறிந்து கொள்ளுகிறோம். அப்ப நமக்குள்ள இருக்கிற சில பெருமைகள், சில காரியங்கள், மனமேட்டிமைகள் எல்லாமே நமக்குள்ள உடைய ஆரம்பிக்கும். ஏன்னா ஒரு காரியத்தை செய்ய நினைக்கிறோம், அதை செய்ய முடியலை அப்படின்னு நம்மளுக்கே நம் நம்மளுக்கே அது தெரிய வரும்போது நம்மளுக்கு என்ன ஆகும்? நமக்குள்ள இருக்க சில ப்ரைடு, இந்த மனமேட்டிமைகள் இதெல்லாம் உடைய ஆரம்பிக்கும். அப்படி உடையும் போது நமக்குள்ள தாழ்மை வர ஆரம்பிக்கும். அப்படி தாழ்மை வரும்போது கர்த்தருடைய கிருபையை நாம் நாட ஆரம்பிப்போம். கர்த்தருடைய பலனை நாம் நாட ஆரம்பிப்போம். அப்படி நாம் நாட ஆரம்பிக்கும் போது கர்த்தர் அவருடைய கிருபையை கொடுப்பார். தாழ்மையுள்ளவர்களுக்கு கர்த்தர் என்ன செய்வாரா? அவருடைய கிருபையை கொடுப்பார். அந்த வார்த்தைகளை, உங்களுக்கு கற்றுக் கொடுத்த வார்த்தைகளை கை கொள்ளுவதற்கான பலனையும் கிருபையையும் அவரே உங்களுக்கு கொடுத்து அவரே உங்களை கை கொள்ள செய்வார். அப்படி நீங்க கடைபிடித்து சத்தியத்தை ஃபாலோ பண்ணி வாழும்போது உங்களுக்குள்ளாக ஆவிக்குரிய பெருமை என்பது வரவே வராது. வரவும் தேவன் விட மாட்டார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றி அப்பா. இந்த வார்த்தையின் மூலமாக நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த இந்த சத்தியத்திற்காய் உமக்கு நன்றி. உங்களுடைய சத்தியத்தை நாங்கள் கற்றுக்கொண்டு அதை கடைபிடித்து அதை கை கொள்ள தேவன் கிருபை தருவீராக. உம்முடைய கிருபை இல்லாம உம்முடைய வார்த்தைகளை எங்களால் கை கொள்ள முடியாது என்பதை நாங்கள் அறிக்கை செய்து உம்முடைய பாதத்துல பணிந்து முத்தமிட்டு எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபையை அளிக்கிற தேவனே, உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் வாசித்து தியானித்து கை கொள்ளக்கூடிய கிருபையை நீர் எங்களுக்கு தந்தருளி எங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.